Hi friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாலக்கீரை கடைசல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக கீரையை கட் பண்ணி 2 கட்டு கீரை எடுத்திருக்கோம். இன்றைக்கி 2 கட்டு கீரையும் கட் பண்ணி எடுத்து 2 டைம் தண்ணியில் அலாசி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணிக்குள்ளே ஒரு 4 பச்சை மிளகா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை வாசம் போக வரைக்கும் பச்சை மிளகா வேகட்டும். கீரையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் வெந்துருச்சு. இதோட வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கீரை உள்ளே போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி இருக்கிறது மேலே வர்ற மாதிரி கிளறி விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறக்காக இப்படி எடுத்து நசுக்கி பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக தொளிச்சு விட்டுக்கலாம். பச்சை தண்ணி வந்து கொஞ்சம் தொளிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா வந்து கலர் மாறாமல் வரும். நம்மளுக்கு நல்லா க்ரீன் கலரில் இதே கலரில் கிடைக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு கீரை நல்லா வெந்தாச்சு. நம்ம பச்சை தண்ணியும் தொளிச்சு விட்டுட்டோம். இப்போ வந்து கீரையை வந்து நம்ம ஆற வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச கீரையை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிருக்கோம். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ பாருங்கள், நம்ம கீரையை மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள் நல்லா க்ரீன் கலரில் வந்திருக்கு. நம்மளுக்கு கலர் மாறாமல் அப்படியே வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்காக வடைச்சட்டி வச்சிட்டோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இன்றைக்கி நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஜீரகம், ஒரு வரமிளகா, சின்ன வெங்காயம் பாருங்கள் பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ வந்து வெங்காயத்தை வந்து ரொம்பவும் வணக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வணக்கி எடுத்துக்கலாம். கீரைக்கு வந்து உப்பு போட்டோம். இப்போ வந்து வெங்காயத்துக்களவாக உப்பு வணக்கி கீரையோடு எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் தாளித்து ரெடி ஆயாச்சு. அடுத்து கீரையோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பாலக்கீரை ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.